Hello guys, good morning. Again நான் தான். Welcome to A M M trading F F A. ஆக்சுவலாக புட் சைடு வச்சுருக்கவங்களாம் வந்து ஹோல்டு பண்ணிக்கோங்க. கால் சைடு புது என்ட்ரி கொடுக்க வேணாம். ஒன்ஸ் வந்து இது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டுருக்காங்க. ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம காலைல சொன்ன மாதிரி அந்த ட்ரெண்ட்லேருந்தே சப்போர்ட் எடுத்தாங்க. பட் மேலே போயிட்டு ரிட்டர்ன் அடிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு கூட திருப்பலாம். ஸோ அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா கால் சைடு என்ட்ரி கொடுத்தீங்கன்னா தௌசண்டை கழட்டி விட்ருவாங்க. புட் சைடு வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணுங்கள். பட் கொஞ்சம் வந்த ப்ராஃபிட் மிஸ் பண்ண வேணாம். ஸ்டாப் லாஸ் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம மார்னிங் எட்டு ஓ கிளாக் எயிட் ஓ கிளாக்கே சொல்லியிருந்தோம், சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. கரெக்டாக சிக்ஸ் ஹண்ட்ரடில் தான் குத்தி திருப்பியிருக்கேன் வண்டியை. ஸோ அதுக்காக பேங்க் நிஃப்டி வந்து கீழே விழுக போதா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இப்போ ஜஸ்ட் ஒரு பேட்டர்ன் மாதிரி ஃபார்மில் தான் இருக்காங்க. அது கன்ஃபர்மேஷன் எப்போ கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆரஞ்சு லைன் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அதாவது இந்த line fifty two one thirty, அதுக்கு கீழே போகாத வரைக்கும் பேங்க் நிஃப்டி வந்து இன்னும் டாப் சைடில் தான் இருக்குது. கால் சைடு மறந்தாப்புல இப்போ எதுவும் க்ளோஸ் பண்ண வேணாம், சாரி என்ட்ரி கொடுக்க வேணாம். Fifty two three seventy five, அதாவது ஃபிஃப்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே ப்ரீச் பண்ணி போயிட்டாங்க, அந்த ட்ரெண்ட் லைனை ப்ரீச் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த பேட்டர்ன் மாறும். மறுபடியும் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சாலிடாக ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே போனதுக்கப்புறம். அப்போ தான் நீங்கள் கால் சைடு புதுசாக என்ட்ரி கொடுக்க முடியும். அப்போ தான் உங்கள் ப்ரீமியமும் வந்து ஹெவியாக ஏறும். இப்போ வரைக்கும் ப்ரீமியம் வந்து நார்மலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இருந்தாலும் பார்ப்போம். Fifty two fifty three thousand call, அதுவே த்ரீ ஹண்ட்ரடில் இருக்கேன் பாருங்கள், த்ரீ டுவெண்ட்டியில் இருக்குது. Fifty two eight hundred call three eighty three. Fifty two five hundred வந்து கால் சைடு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டாங்க. ஒரு வேளை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுங்க. ஃபிஃப்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கு முன்னாடி ரிஸ்க் எடுக்க தான் எடுத்துக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். பட் நான் என்ட்ரி கொடுத்தேன் அப்படின்னா அங்கே தான் என்ட்ரி கொடுப்பேன். ஃபைவ் எயிட்டி ஃபைவ், அதாவது ஃபஸ்ட்டு கேண்டிலோட ஹையில் கொஞ்சம் ஓகே, அதான் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் அங்கே என்ட்ரி கொடுங்க. அதுக்கு மேலே என்ட்ரி கொடுத்து போட்டு வைங்க. ஒரு வேணால் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு போட்டு வைங்க. பட் நான் வந்து நான் சொன்ன மாதிரி தான் இந்த three ninety five fifty two four ஹண்ட்ரடுக்கு மேலே ப்ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் நான் என்ட்ரி எடுப்பேன் கால் சைடு. பட் இப்போ வரைக்கும் எந்த என்ட்ரியும் போடல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. பட் இது வந்து ஆக்டிவ் ஆகுதா இல்லையாங்கிறது கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஒருவேளை ஹெட் அண்ட் ஷோல்டர் ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டூ டூ ஃபிஃப்டியை உடைக்கணும். அதுக்கப்புறம் அந்த ட்ரெண்ட் லைன், மேஜர் ட்ரெண்ட் லைனை உடைக்கணும். அதை உடச்சிருச்சு அப்படின்னா ஃபிஃப்டி டூ எயிட்டிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும், ஒரு மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதை எடுத்தாலும் ஃபுல் பேக் வந்து ஃபிஃப்டி டூ ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் தான் போகும். அதாவது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் பற்றி உங்களுக்கு தெரியுமே, ரீடெஸ்ட் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஃபிஃப்டி டூ எயிட்டி வரைக்கும் போயிட்டு, இல்லை ஃபிஃப்டி ஒன் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட போயிட்டு கூட ரீடெஸ்ட் எடுக்கலாம். ஒருவேளை அதை head and shoulder pattern active ஆகணும் அப்படின்னா, ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா, இல்லை நாங்கள் இதை ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை மாற்ற மாட்டோம், வேறு பக்கம் ரேலியாக மாற்ற போகிறோம் அப்படின்னா, அந்த பழைய மாதிரி ஃப்ளாக் பேட்டர்னை மாற்ற போகிறோம் அப்படின்னா திருப்பி ஃபிஃப்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடை உடைப்பாங்க. உடைச்சா மட்டும் நீங்கள் என்ட்ரி கொடுங்க. ஃபிஃப்டி டூ ஃபோர் ஹண்ட்ரட் உடைக்கும் போது fifty two five hundred call option வந்து five seventy five five eighty அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ அப்போ நம்பி என்ட்ரி கொடுக்கலாம். அது ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். நான் அதுக்கான தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்ஸ் இதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் என்னோடய என்ட்ரி இருக்கும், இல்லாட்டி இன்றைக்கி வந்து ட்ரேடிங் கிடையாது. ஏன் சார் புட்ஸ் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். பட் என்னோடய வியூ வந்து இன்றைக்கி கால் சைடு இருந்துச்சு, காலையிலே மிஸ் பண்ணிட்டேன். காரணம் நம்ம வீடியோ எட்டு மணிக்கே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால வெளியே போயிட்டேன், அதெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இல்லாட்டி fifty two hundred fifty two two hundred எடுத்திருப்பேன் கால் சைடு. எனிஹோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ஆக்டிவில் தான் இருக்க மாதிரி தெரியுது. ஃபுல் பேக் வந்து five forty, fifty two three forty five, three ஃபிஃப்டிக்கு மேலே அந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளாக் பேட்டர்னோட ட்ரெண்ட் லைன். அதை ப்ரீச் பண்ணி மறுபடியும் மேலே போயிட்டாங்கன்னா இமீடியட்டாக வந்து ஃபோர் தேர்ட்டியும் ஃபோர் எயிட்டி ஃபைவும் சின்ன ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஈவன் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் மதிக்க மாட்டாங்கன்னு தோணுது, பார்க்கலாம். அதை ப்ரீச் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ட்ரி கொடுக்கலாம் கால் சைடு. அடுத்த புட்சில் வச்சுருக்கவங்களாம் வந்து இப்போ ஏறுறதுக்காண்டி புட்சிலாம் வந்து ஹோல்டு பண்ணுங்கள், அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ண வேணாம். டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு ட்ராப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த ரைட் சைடு ஷோல்டர் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. அந்த ரைட் ஷோல்டர் ஷோல்டரோட ஹைட்டு வந்து fifty two three thirty five, almost three ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்க அந்த ரேஞ்சு. அந்த ஹைட் வந்ததுக்கப்புறம் கூட கீழே விழுகலாம் பொத்துன்னு. அப்படி விழுந்தாலும் அதிகமாக ஃபிஃப்டி டூ ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் தான் வரும். அது கொஞ்சம் மேஜராக இருக்கும் கீழே. அதை ப்ரீச் பண்ணால் நம்ம கண்ணை மூடி இறங்கலாம். ஒருவேளை ஃபிஃப்டி டூவை ப்ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம், பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள். நேராக ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் சாலிடாக கிடைக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக என்ட்ரி விடுங்க கைஸ்.
அதே மாதிரி எதையும் வந்து மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி கொடுத்துறாதீங்க. என்ட்ரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும். ப்ரைஸ் அனலைஸ் பண்ணி ட்ரெண்டை அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளக்சுவேஷனாக வந்து ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ட்ரிகர் ப்ரைஸ்லேயே போடுங்க. அவசரப்பட்டு மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி கொடுத்துட வேணாம். நான் ரிஸ்கி ட்ரேடை பற்றி பேசுகிறேன். ரிஸ்கி ட்ரேடாக வந்து அவங்களாம் கோடிக்கணக்கான பணம் வச்சுருப்பாங்க. பட்டு பட்டுன்னு என்ட்ரி கொடுப்பாங்க, பட்டு பட்டுன்னு வெளியே வருவாங்க. நம்மளாம் அப்படி கிடையாது. பேட்டர்ன் ஆக்டிவ்லாம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த டூ ஃபிஃப்டி ப்ரீச் பண்ணிட்டாங்க. எனிவோ பார்த்துக்குங்க. ஒன்ஸ் இந்த ஃபிஃப்டி டூ ஒன் டுவெண்ட்டி கீழே போயிடுச்சு அப்படின்னா ஃபிஃப்டி டூ எயிட்டிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதையும் ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு லெவலில் கீழே உருண்டு போயிட்டுருக்கும் வண்டி. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மூவ்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் லைவ் ட்ரேட்லாம் போடுற மாதிரி இல்லை. இன்வெஸ்டர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அநேகமாக அந்த ரெண்டு அந்த வாரத்துக்குள்ளே இன்வெஸ்டர் கிடச்சிருவாங்கன்னு தோணுது. இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே வந்து அதான் கைஸ். எனக்கு கடவுள் கொடுத்த அந்த திறமையை வந்து நான் பயன்படுத்தணும். பட் என்கிட்ட அந்தளவுக்கு சோர்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. உங்களுக்கு யாராவது ஹெல்பிங் மைண்ட் இருந்துச்சு, என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கால் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும், உங்களை வச்சு எனக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். ஹெல்பிங் மைண்ட் இருக்கவங்க மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. நம்ம ஐடியா பண்ணி பேசிக்கிடுவோம். என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் மாதிரி கூட போட்டுக்கலாம். பேட்டர்ன் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்குது. புட் சைடு வந்து ஹோல்டு பண்ணிக்கோங்க. கால் சைடு என்ட்ரி கிடையாது. ஒன்ஸ் இந்த one twenty fifty two eighty to one twenty அந்த ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும். அதான் நெக்லைனும் கூட. அதை நொறுக்கிட்டாங்க அப்படின்னா வண்டி பறந்துடும். கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் சாலிடாக கிடைக்கும் கீழே போச்சுன்னா. மேலே போக இப்போதைக்கு வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா இன்றைக்கி நிஃப்டி எக்ஸ்பைரி வேறையா, ஸோ அதனால் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. எனிஹோ நம்ம லெவலை தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம என்னென்ன லெவல் போட்டிருக்கோமோ அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு டிசிஷன் எடுக்கக்கூடாது. மைண்டை மைண்டில் என்ன ஓடுதோ அதை எடுக்கக்கூடாது. லெவல்ஸை ப்ரீச் பண்ணால் சாலிடாக என்ட்ரி கொடுங்க. கால் சைடு என்ட்ரி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறுபடியும் சொல்கிறேன், ஃபிஃப்டி டூ த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ஓப் க்ளோஸும் ஓப்பனும் கொடுத்தா மட்டும் என்ட்ரி கொடுங்க.
மற்றபடி புட் சைடு வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணிட்டே வாங்க. நீங்கள் எப்போ ட்ரபுள் சந்திப்பீங்க அப்படின்னா ஃபிஃப்டி டூ ப்ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த fifty two one twenty two fifty two eighty இருக்குது பார்த்தீங்களா லெவலு, அந்த ரேஞ்சுக்கிட்ட ஸ்பாட் வரும்போது உங்களோட ப்ரீமியம் வந்து பயங்கரமாக அப் அண்ட் டவுனில் ரைஸ் ஆகும். புட் சைடு பேனிக் ஆகிட வேணாம், கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி பொசிஷனில் இருந்தீங்கன்னா டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு ஐநூறு பாயிண்ட் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்காத வரைக்கும் பஞ்சாயத்தில் கைஸ், திருப்பி சொல்கிறேன், fifty two one twenty two fifty two eighty இதை உடைக்காத வரைக்கும் ஸ்டில் மார்க்கெட் வந்து அப்பில் தான் இருக்குன்னு அர்த்தம். எனி டைம் வந்து பவுன்ஸ் பேக் ஆகலாம். ட்ரெண்டு படி பார்த்தா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு என்ட்ரி கொடுத்து எதுவும் பண்ணிக்காதீங்க கைஸ். ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறையா சப்ஸ்கிரைபர் வர வர ஆரம்பிச்சிருக்கீங்க ஒன்று ஒன்றா. அதிகமாக லைக் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் எல்லா வீடியோ பார்த்தா லைக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்ட் இப்படி சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது மார்க்கெட் இப்படி போக வாய்ப்பு இருக்குது, அதனால் இப்படி இருக்குது இப்போ இருக்குது, ஏதாவது சொல்லுங்கள். நான் உங்களை நிறையா கற்றுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான், என்னோடய அனுபவத்தை மட்டும்தான் இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், பார்த்து நிதானமாக சூதானமாக ப்ராப்பராக என்ட்ரி கொடுத்து எக்ஸிட் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கன்க்ளூஷன் லாஸ்ட்டில் போயிடுவோம். Fifty two eighty to fifty two one twenty வந்து வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அதை பிரீச் பண்ணாத வரைக்கும் புட் சைடு புதுசாக என்ட்ரி கொடுக்க வேணாம். இப்போ ஆல்ரெடி இருக்கவங்க வந்து ஜஸ்ட் ஹோல்டு பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ் என்ட்ரி கால் சைடு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபிஃப்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே three eighty five to four hundred அதுக்கு மேலே மார்க்கெட் வந்துருச்சு அப்படின்னா கண்ணை மூடி என்ட்ரி கொடுக்கலாம். அடுத்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கம்பல்சரி கிடைக்கும். ஓகே கைஸ், மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்டு, உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கமாண்டில் சொல்லுங்கள்.